எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும் முறையிடும் எழுத்து போராடும் எல்லாம் பண்ணும் இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சணை கொடுமை பாலியல் துன்புறுத்தலில் தற்கொலை பண்ணி சேர்த்திருக்கார் வாழ வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ ஒருத்தர் பேசலை ஒரு அரசியல் இயக்கம் முற்போக்கு அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் பெண்ணியவாதியெல்லாம் எங்கேயும் படுத்திருக்கிறீங்க

அது வந்து கண்ணியத்தை குறைக்கக்கூடிய வகையில் பேசக்கூடிய விஷயங்கள் அதே போல் தொடர்ச்சியாக ஒரு ஒரு மேடைகளில் பல மேடைகளில் பெண்கள் குறித்து ஒரு பிற்போக்கான கருத்துக்களை தொடர்ந்து பேசிக்கிட்டே வராரு இன்னும் நேற்றைக்கு முந்தின தினம் இங்கே சென்னையில் பத்திரிக்கையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி ஒன்று அவர் நடத்தியிருக்காரு எல்லா பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் அந்த செய்தி வந்திருக்கு அதில் பல விஷயங்கள் அரசியல் விஷயங்களை பேசிட்டு திருப்பூரில் இருக்கக்கூடிய ரிதன்யா என்ற பெண் வந்து பரதஷ்ஷ்ரி கொடுமையால் சமீபத்தில் இறந்துருக்குறாங்க அந்த பெண்ணின் விஷயத்தை சொல்லி மிக மோசமாக அந்த பொண்ணு இறந்துருக்கு அதுக்கு வந்து மாத சங்கங்கள் எங்கே போச்சு பெண்கள் அமைப்புகள் முற்போக்காளர்கள்லாம் எங்கே போனாங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு மாத சங்கம் பல விஷயங்களுக்கு போராட்டம் நடத்துகிற மாத சங்கம் இப்போ என்ன குகையினோ கஞ்சாவும் அடிச்சுட்டு மயக்கத்தில் இருக்கிறாங்களா இல்லை டாஸ்மார்க் வாங்கி குடிச்சிட்டு படுத்து கிடக்கிறாங்களான்னு கேட்டிருக்கிறாரு மாத சங்கத்தை பற்றி அவர் என்ன நினச்சான்னு எங்களுக்கு தெரியலை இதே இடத்துல சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வந்து விஜயலட்சுமிங்கிற ஒரு பொண்ணை ஏமாத்தின போது ஒரு கம்ப்ளைண்ட்டை கமிஷனர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி கொடுத்தோம் அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அரசியலில் தலைமை தாங்கிறதுக்கு ஆண்மகன் தான் வரணுங்கிற மாதிரி ஒரு பிற்போக்கான கருத்தை சொன்னார் அப்போ எங்களுடைய ஜனநாயக மாத சங்கத்துடைய அகில இந்திய பொது தலைவர்களில் ஒருத்தராக இருக்கக்கூடிய வாசிகை அவர்கள் அதற்கு எதிர்த்து ஒரு செய்தியை கொடுத்தாங்க இப்படி தொடர்ச்சியாக சீமானவர்கள் ஒரு அரசியல் கட்சியினுடைய தமிழகத்தினுடைய ஒரு அரசியல் கட்சி தலைவர் பெண்கள் அவருடைய கட்சியிலும் பெண்கள் இருக்கிறாங்க அதில் என்ன பாதுகாப்பு இருக்குன்னு எங்களுக்கு தெரியலை ஒரு பெண்கள் குறித்து ஒரு பிற்போக்கத்தனமான ஒரு விஷயங்களை பேசுகிறதுங்கிறது தொடர்ச்சியாக அவருக்கு இருக்கு அவர் பேசினா பல மணி நேரம் பல்வேறு விஷயங்களை பேசுவார் ஆனால் பல விஷயங்களை அவர் பேசுகிற போது அவருடைய தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் என்ன செஞ்சங்கிறது ஒருபோதும் பேசுனது கிடையாது ரிதன்யாவுக்காக மாத சங்கம் எங்கே போச்சுன்னு அவர் கேட்டதில் எங்களுக்கு சந்தோஷம் தான் பெண்கள் அமைப்புகள் போராடணும்னு அவர் சொன்னதில் தப்பு இல்லை நாங்கள் எங்கே இருந்தோம் இறந்த அன்னைக்கு அடுத்த நாள் அந்த பெண்ணுடைய பெற்றோர்களை சந்திப்பதற்கு எங்களுடைய அகில இந்த மாத சங்கத்துடைய தலைவராக இருக்கிற ராதிகா உள்ளிட்டு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாத சங்க தலைவர்கள் அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொன்னாங்க அடுத்த நாள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் வந்து திருப்பூரில் நடத்தினோம் இது எல்லா சமூக வலைதளங்களும் வந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதான் இவர் பேசுகிற விஷயம் வந்து நாங்கள் அங்கே இருந்ததை நாங்கள் வந்து வெளிப்படுத்துகிறோம் ஒன்று ஆனால் எங்கே போச்சுன்னு கேட்கக்கூடிய சீமானு எங்கே போனார் அவர் ரெதிமையாக்காக போராடினாரா வரதட்சணை கொடுமைக்கு எதிராக அவர் குரல் கொடுத்தாரா ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்துருப்பாரா ஜனநாயக மாத சங்கம் பத்திரிக்கை செய்தியும் கொடுத்தோம் பாதிக்கப்பட்டவங்களை சந்தித்தோம் ஒரு கண்டன போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம் சமூக ஊடகங்களில் எங்களுடைய கண்டன போஸ்டர் எல்லா இடங்களையும் போயிருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும் ஆக இது வந்து ஒரு மோசமானே அவர் வந்து அக்கறையோட பேசினதா பரவாயில்ல மாத சங்கத்தையும் கஞ்சாவையும் கொகையின் குடிச்சுட்டு நம்ம மயக்கத்தில் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குற இல்ல ஒரு பிற்போக்கத்தனமான ஒரு ஆணாதிக்க சிந்தனை அது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்குறோம் அவதூறாக பேசின விஷயமாக நாங்கள் பார்க்குறோம் அதை வந்து வன்மையாக அனைத்து இந்திய ஜனநாயக மாத சங்கம் கண்டிக்கிறோங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய கமிஷனர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் நம்முடைய ஆணையர் உள்பட இதுல கண்டிப்பாக அவர் மீது வழக்கு பதிவு பண்ணும் இதுல சொல்லக்கூடிய கூடுதல் விஷயம் என்னன்னா அவர் பேசின எல்லா விஷயங்களும் எல்லா தொலைக்காட்சிகளும் வந்திருக்கு யூடியூப் உள்பட எல்லா இடங்களும் போயிட்டே இருக்கு இது வந்து பெண்கள் முன்னேற்றத்துல பெண்கள் பெண்களுடைய விடுதலையில அக்கறையோட பேசுகிறேன் பெண்கள் மீதான வன்முறைக்கு வலுவான குரல் கொடுத்து என்னுடைய அனைத்திந்திய ஜனநாயக மகாசங்கம் போன்ற அமைப்புகளுடைய பெயரை அவர் வந்து சமூக ஊடகங்களில் தவறாக பேசுகிறாரு அது வந்து பரவுதுங்கிறதை நாங்கள் வந்து கண்டிக்கிறோம் அதன் அந்த தொலை சா தொலைதொடர்பு சாண சாதனங்கள் சமூக வலைதளங்கள் மூலமாக இப்படி பெண்கள் குறித்து இழிவாக பேசுவதற்கு எதிராக ஒரு வலுவான ஒரு வழக்கை பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் நாங்கள் இன்னைக்கு கமிஷனரை பார்க்க முடியல அதில் வந்து ஏசி அவர்களை தான் அடுத்த கட்ட அதிகாரிகளை தான் பார்த்து நாங்கள் ம டிசியை பார்த்து மனு கொடுத்துருக்குறோம் இங்கே இருக்கக்கூடிய சிஸ்டமாக பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு ஒருத்தர் புகார் கொடுக்க ரெண்டாவது கூட ஒருத்தர் போகலாம் அல்லது ஒரு ரெண்டு மூணு பேர் போகலாம் அங்கே உள்ளே போய் பேசுகிற போது அதை தாண்டி புகைப்படம் எடுத்து நாங்கள் எல்லாம் வாங்கிட்டு போன பிறகு பார்த்திங்கன்னா வந்திருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவர்கள் பல காவல் நிலையங்களில் இருக்கிற வழக்குகளில் எஃப்ஐஆர் இல்லை சார்ஜெட் இல்லை நடவடிக்கை இல்லை பாதுகாப்புலேன்னு வந்திருக்கிறாங்க அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை தமிழக அரசும் அனைத்து காவல் நிலையத்திலும் பெண்கள் தான் நிறைய வந்திருக்காங்க அங்கே வழக்குகளை பதிவு செய்து உடனடியாக நடவடிக்கை கூட எடுக்கக்கூடிய ஏற்பாடு என்பது தமிழக காவல்துறையில இருக்கணும் அதற்கு பொறுப்பில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் இதை இன்னும் கூட விரைவுபடுத்தி வழக்குகளை நடத்துறதுக்கான ஏற்பாடு செஞ்சால் இவ்வளோ பேர் இங்க வந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் கருதுகிறோம் ஆகவே பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய துறையாக காவல்துறை இருக்கணுங்கிறதா சீமான பேச்சை தொடர்ச்சியாக அனைத்து ஜனநாயக மத சங்கம் வன்மையா கண்டிக்கிறோம் இன்னும் ஒரு ஒன்னு இன்றைய தினம் வட சென்னையில ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம் தமிழ்நாடு முழுக்க ஜனநாயக மத சங்கம் கண்டன போராட்டங்களை நடத்த இருக்கிறோம் இதே சென்னையில் அனைத்து பெண்கள் கூட்டமைப்போட ஜனநாயக மாத சங்கம் இணைந்து இன்னும் ஒன்று ரெண்டு நாளையில் ஒரு வலுவான கண்டன போராட்டத்தை நடத்தணும் நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஆகவே நடவடிக்கை என்பது கராராக இல்லை என்று சொன்னால் அனைத்து இந்திய ஜனநாயக மத சங்கத்தை பற்றி எல்லா ஊடகங்களுக்கும் அரசியல் கட்சிக்கும் என்னுடைய த ஏ இன்னைக்கு தமிழகத்துடைய முதல்வருக்கும் நன்றாக தெரியும் எங்காவது பெண்கள் பாதிக்கப்பட்டால் இடிவுபடுத்தப்பட்டால் அமரியாதையாக நடந்து கொண்டால் மிகப்பெரிய போராட்டத்தை ஜனநாயக மத சங்கம் நடத்தும் என்பது கடந்தகார வரலாறு பொள்ளாட்சியில் ஒருத்தர் தான் குற்றவாளின்னாங்க ரெண்டு பேர் குற்றவாளின்னாங்க சிபிஐ வரைக்கும் போக சொல்லி சென்னையில வழக்கு பதிவு செய்து ஒன்பது பேர் குற்றவாளிகள் என்று நல்ல தீர்ப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு களமிறங்கிய போராடியே மாதர் சங்கம் அனைத்து ஜனநாயக மாத சங்கம் சீமானோன்னு அவ்வளவு பெரிய இவர் கிடையாது அவருடைய பேச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்களை அவமரித அவமரியாதையாக எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும் எழுத்து போராடும் எல்லாம் பண்ணு இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சணை கொடுமை பாலியல் துன்புறுத்தலில் தற்கொலை பண்ணி சேர்த்துருக்கார் வாழ வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ ஒருத்தர் பேசலை ஒரு அரசியல் இயக்கம் முற்போக்கு அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் பெண்ணியவாதிகள்லாம் எங்கே போய் படுத்திருக்கிறீங்க கொக்கைன்னு கஞ்சாதம்பு படுத்திட்டீங்களா என்ன இல்லை டாஸ் மார்க் இல்லை சரக்கு படுத்திட்டீங்களா என்ன உங்கள் பிரச்சனை பரப்பரை இவர் கிடையாது அவருடைய பேச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டை பெண்களை அவமரித அவமரியாதையாக நடத்தியதாக நாங்கள் கருதுகிறோம் குறிப்பாக மாத சங்கத்தை தொடர்ந்து பேசுகிறார் பேசுவதற்கு எந்த விதமான ஒரு சதவிகித தகுதி கூட சீமானு கிடையாதுங்க இதான் எங்களுடைய கருத்து எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மாண்டிட்டு மனு கொடுக்கும் முறையிடும் எழுத்து போராடும் எல்லாம் பண்ணும் இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சணை கொடுமை பாலியல் துன்புறுத்தலில் தற்கொலை நிச்சயத்திற்கு அவர் வாழ வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ பே சி இன்னைக்கு தமிழ்நாட்டை பெண்களை அவமரியா அவமரியாதையாக நடத்தியதாக நாங்கள் கருதுகிறோம் குறிப்பாக மாத சங்கத்தை தொடர்ந்து பேசுகிறார் பேசுவதற்கு எந்த விதமான ஒரு சதவீக தகுதி கூட சீமானு கிடையாதுங்க இதான் எங்களுடைய கருத்து ஆகவே வலிமா வலுவான வழக்கை பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் புகார் கொடுத்துருக்குறோம் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு என்னுடைய மாநில குழு சேர்ந்து செய்ய அடுத்து இன்னொரு செய்தியை சொல்லணும் அதாவது வரதட்சணைக்காக ரிதன்யாவை வந்து பட இறந்திருக்கிறாங்க அதுக்கு நடவடிக்கை

வரதட்சணை கொடுமையில சீமான் பேர்ல வழக்கு போடணுங்க சீமான் பேர்ல வரதட்சணை கொடுமையில வழக்கு போடணும் ஒரு பொது இடத்துல வரதட்சணை வாங்குவதும் தப்பு கொடுக்கறதும் தப்புங்கிற போது மனைவியை கேட்க சொன்னதாக அவர் சொல்றதே குற்றம் தானே வரதட்சணை வழக்கலையும் நம்முடைய கமிஷனர் ஆபீஸ்ல அவர் மேல வழக்கு பதிவு செய்யணும் அந்த வீடியோவையும் அவர் எங்க பொதுவாக பெண்கள் குறித்து பேசிய வீடியோவும் நாங்க வந்து கமிஷனருக்கு கொடுக்கறோம் அதன் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிறதையும் சொல்லிக்கிறோம் தமிழ்நாட்டு பெண்களை அவமரியாதையாக நடத்தியதாக நாங்கள் கருதுகிறோம் குறிப்பாக மாத சங்கத்தை தொடர்ந்து பேசுகிறார் பேசுவதற்கு எந்த விதமான ஒரு சதவிகித தகுதி கூட சீமானு கிடையாதுங்க இதுதான் எங்களுடைய கருத்து ஆகவே வலிமா வலுவான வழக்கை பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் புகார் கொடுத்துருக்குறோம் அடுத்த கட்ட போராட்டத்தில் எங்களுடைய மாநில குழு சேர்ந்து செய்ய அடுத்து இன்னொரு செய்தியை சொல்லணும் அதாவது வரதட்சணைக்காக ரிதன்யாவை வந்து பட இறந்துருக்கிறாங்க அதுக்கு நடவடிக்கை எங்கே போச்சு மாதசங்கன்னு கேட்டிருக்கிறாரு அவர் இன்னொரு தொலைக்காட்சி கொடுத்த பேட்டி வந்து இங்கே இருக்குது எங்கள்கிட்ட கூட ஆடியோ வீடியோ இருக்குது அவர் என்ன சொல்கிறாருன்னா எனக்கு வந்து என்னுடைய மனைவியோட அம்மா கிட்ட மொத்தம் எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கு அதை எங்கிட்ட கொடுங்க நான் பயிர் வச்சு நான் வந்து நல்லா சாகுபடி பண்றேன்னு சொன்னேன் என் மனைவி நான் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க நீங்க வேணா நான் கேட்டுங்கன்னு சொல்றாங்க அதுல எனக்கு உடன்பாடு இல்லை என் மனைவி கேட்டு எனக்கு அதை வாங்கி கொடுத்துருக்கணும்னு சொல்றாரு வரதட்சணை கொடுமையில சீமான் பேர்ல வழக்கு போடணுங்க சீமான் பேர்ல வரதட்சணை கொடுமையில வழக்கு போடணும் ஒரு பொதை இடத்துல பிரச்சனை வாங்குவது தப்பு கொடுக்கறதும் தப்புங்கிற போது மனைவியை கேட்க சொன்னதாக அவர் சொல்றதே குற்றம் தானே ஆக இன்னைக்கு வரதட்சணை வழக்கிலையும் நம்முடைய கமிஷனர் ஆபீஸ்ல அவர் மேல வழக்கு பதிவு செய்யணும் அந்த வீடியோவையும் அவர் எங்க பொதுவாக பெண்கள் குறித்து பேசிய வீடியோவை நாங்க வந்து கமிஷனருக்கு கொடுக்கறோம் கொடுக்கறோம் அதன் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிறதையும் சொல்லிக்கிறோம்